மஹிந்த ராஜபக்சே வந்து வெள்ளை வேன்ல தான் தூக்கிட்டு போகணும்னு ஒரு ஐயா வந்து கூட்டத்தில் ஆக்ரோஷமா எழும்பி சத்தம் போட்டார். ஆ எங்கட பிள்ளைகளை எப்படி அவன் வெள்ளை வேன்ல கடத்தினானோ அது மாதிரி தான் அவனுக்கும் வெள்ளை வேன்ல தான் அவனை தூக்குறது. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. இங்கே பல கூட்டங்கள் நடக்கிறது. இங்கே இருக்கிற அமைப்புகள் வந்து மஹிந்த ராஜபக்சே எப்படி பிடிக்கிறது, ஐசிஜேயில் கொண்டே நிறுத்துறதா ஐசிசியில் கொண்டே நிறுத்துறதான்றதான் இங்கே பெரிய பிரச்சனையாக போயின்னு இருக்குது. இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் கொண்டே நிறுத்துறதா அல்லது International Criminal Court of Justice அங்கே கொண்டே நிப்பாட்டுறதா, இதெல்லாம் போய் கொண்டிருக்கு. அப்போ ஊர்ல இருந்து வந்த அம்மா ஒரு ஆள் வந்து அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தவ. அவள் வந்து கேட்டா எனக்கு இவங்களை என்ன காய்க்கிறாங்கன்னு கேட்டா. நான் சொன்னேன், இவங்கள் எந்த கோர்ட்டில் கொண்டே ராஜபக்சேயை நிப்பாட்டுறேன்ட்டு காய்ச்சின்னு இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னோன்னே அவ சொன்னா, அவங்க இப்பவே நடக்கிறது கஷ்டப்படுறாங்க, எந்த கோர்ட்டில் என்னாலும் கொண்டே நிப்பாட்ட சொல்லுவோம், கெதியா வந்து பிடிக்க சொல்லுங்க, ஆக்கள் செத்துக்கிட்டு போக போகிறாங்கன்னு சொல்லி சொன்னான். சரிதானே? அந்த கூட்டத்திலே தான் ஒரு ஐயா வந்து ஆவேசமாக எழும்பி சொன்னார் வந்து, நீங்கள் கெதியா வழக்க போடுங்கோ, கெதியா எல்லாத்தையும் செய்யுங்கோ, இப்போ எப்படி அவங்க எங்கட பிள்ளையில வந்து இரவில வெள்ளை மேல கடத்தினாங்களோ அது மாதிரி ராஜபக்சே சகோதரர்களை வந்து நாங்கள் இன அழிப்புக்கு காரணமான அந்த ராஜபக்சே சகோதரர்களை வந்து ஐநா யூஎன் அண்டு ஒரு வெள்ளை வேன்ல போட்டு அதில் தான் அவங்கள புட்டிச்சுன்னு போடுறது, அதெல்லாம் அவங்கள தூக்குறது, பகல்ல பட்ட பகல்ல அவங்கள தூக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய ஆக்ரோஷமாக சத்தம் போட்டார். அப்போ பாருங்க, எங்களோட அந்த ரத்தம் வந்து துடிக்குது, தெரியுதானே? ரத்தம் வந்து துடிக்குது. என்ன ஒரு சொந்தங்களில் இழந்த அந்த ரத்தங்கள் வந்து துடிக்குது. அப்போ இங்கே இருக்கிற அமைப்புகள் வந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டியில் இப்படியான பிரச்சனைகள் போயின்னு இருக்குது. இருந்தாலும் வந்து அவைகள் வந்து ஏதோ ஒன்று செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அப்போ நேற்று பதினஞ்சாம் தேதி யாழ்ப்பாணத்தில் வந்து தமிழ் தேசிய பேரவை வந்து ஒரு நல்ல கூட்டம் ஒன்று நடத்தியிருக்கிறோம். அங்கேயும் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பேசப்பட்டிருக்கு. அந்த அந்த அது சம்பந்தமாக எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது நேற்று பார்க்க. என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழ்நாட்டு சின்ன மேளங்களை கேட்டு கைதட்டின நம்முடைய ஆட்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இளந்தமிழர் சேலாம் நினைக்கிற நல்லூரடியிலே எங்கேயோ நடந்திருக்குது. அந்த கூட்டத்தில் தவத்திரு வேலன் சுவாமிகள் கலந்து கொண்டிருக்கிறார். மற்றது நம்முடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ராஜ்குமார், தமிழ் தேசிய செயற்பாட்டாளர், நிறைய வணக்கத்துக்குரிய அடிகளார்கள் அவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். மற்றது நிறைய கட்சி ஆட்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கணும். அதில் வேலன் சுவாமிகள் வந்து தவத்திரு வேலன் சுவாமிகள் நல்ல ஒரு உரையாற்றி இருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், அனைத்துலக பொறிமுறையின் முன்பு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் மூலம் ஒரு தீர்வெடுக்கப்பட வேணும்னு சொல்லியிருக்கார். அது சம்பந்தமாக தான் இங்கே நாடு கடந்த அரசினுடைய மாண்புமிகு பிரதமர் ருத்ரகுமாரன் அவரும் வலியுறுத்தி வாரார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு அமைப்பு வந்து நாடு கடக்காத கழுதை என்று நான் பேசுறது, ரெண்டு கழுதை இருக்கு இங்கே. அங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மூன்று கழுதை என்று சொல்லி கட்சிகளை சொல்லுவாங்க. அதாவது ஒரு கட்சிக்கு பேர் வந்து அதாவது தீகா, பெரியார் தொடங்கின இதுக்கு பேர் தீகா, திராவிடர் கழகம், திருந்தாத கழுதை. அதில் இருந்து பிரிஞ்சு போனது வந்து திமுக, திராவிடர் முன்னேற்ற கழகம், திருத்த முடியாத கழுதைன்னு சொல்லுவாங்க. பிறகு அண்ணா திமுக என்று சொல்லுவாங்க, அடித்தும் திருத்த முடியாத கழுதை என்று. அதே மாதிரி கனடாவிலையும் வந்து இங்கேயும் வந்து மூன்று கழுதை இருக்கு. ஆனால் ரெண்டு கழுதை தான் ஆக்டிவாக இருக்குது. நான் அப்போ சொல்கிறது ஒன்று நாடு கடந்த கழுதை, மற்ற நாடு கடக்காத கழுதை. அப்போ இந்த நாடு கடக்காத கழுதையில் என்ன சொல்லி கொண்டிருக்கேன்னு சொல்லி சொன்னால், அவை வந்து இந்த ரெஃபரண்டம் என்று சொல்லப்படுற அந்த பொது வாக்கெடுப்பு வந்து எப்படி வைக்கணும் என்று சொல்லி சொன்னால், தமிழீழம் வேண்டும் வேண்டாம் என்று சொல்லி ரெண்டு கையெழுத்து தான் அதில் போடுறது. அதாவது ரெண்டு புள்ளி தான் போடுறது, வேண்டுமா வேண்டாமான்ட்டு. அப்போ நாடு கடந்த தமிழீழ அரசுனுடைய மாண்புமிகு பிரதமர் ருத்ரகுமார் என்ன சொல்கிறான்னு சொன்னால், நாங்கள் எல்லா ஆப்ஷனையும் போடுவோம். அதாவது சமஷ்டி கூட்டு ஆட்சி, ஒற்றை ஆட்சி, இப்போ இருக்கக்கூடிய ஒற்றை ஆட்சியிலேயே தொடரலாமா, அதாவது ஒரு பொது வாக்கெடுப்பு எடுக்கும்போது எல்லாத்தையும் வந்து நாங்கள் போடுவோம். அதே மாதிரி பிரிந்து போகக்கூடிய தமிழீழம் இப்படியான எல்லாத்தையும் போடுவோம்னு சொன்னால், இங்கே நாடு கடக்காத கழுதை வந்து சொல்லுது என்னன்னு சொன்னால், இல்லை இல்லை இது மக்களை குழப்பி போடுவீங்கள், அதனால் உண்டை மட்டும் போடுவோம்ண்டு. அப்போ நான் கூட்டத்தில் எழும்பி, நான் பத்திரிகையாளர் தான், சரிதானே, நான் வந்து இந்த அமைப்பும் இல்லை, ஒரு அங்கால ஒரு அமைப்பு சார்ந்த எந்த நடவடிக்கையும் இல்லை, நான் சும்மா பத்திரிகையாளர். நான் அப்போ கேட்டேன், ஏன் நாடு கடந்த தமிழீழ அரசு அப்படி சொல்லுதுன்னு சொல்லி சொன்னோன்னே அவர் சொன்னார், சில தடைகளை வந்து இலகுவாக கடக்கலாம்னு சொல்லி சொன்னார். என்னென்னா, உதாரணத்துக்கு ஒரு ஜனநாயகம் என்று சொல்லி சொன்னால் எல்லாத்தையும் நாங்கள் போடுவோம், ஆனால் எங்களோட மக்களில் நம்பிக்கை இருக்குது, சரிதானே. அப்போ நாங்கள் அதை போட்டுட்டு அமெரிக்காவை கூட இணங்க பண்ணினா, அதாவது மக்கள் விரும்பின மாதிரி நீ தீர்வை கூடப்பா, மக்களுக்கு ஒற்றை ஆட்சி தான் வேணுமா, ஆ இந்த ஃபெடரல் இப்போ இருக்கிற மாதிரி அதுதான் வேணுமா, அல்லது கூட்டாட்சி சமஷ்டி என்று சொல்கிறோம் அதுதானா வேணுமா, அல்லது தமிழீழம் என்று பிரிஞ்சு போக போகிறீங்களா அதுதான் வேணுமா, ஆ அல்லது கன்ஃபிடரல் இன்னொன்று இருக்குது, அது அதுதான் வேணுமா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் போடுவோம். போட்டுட்டு நாங்கள் ஐநா பொறிமுறையின் கீழே தானே வாக்கெடுப்பு நடத்துறது கேட்குறோம். அப்போ நடத்துறது கேட்கும்போது நாங்கள் சொல்லுவோம், ஐநாவினுடைய படைகள் வந்து அங்கே நின்றால் தான் நாங்கள் வந்து மக்கள் சுதந்திரமாக சிந்திக்க முடியும், மக்கள் சுதந்திரமாக இயங்க முடியும், மக்களுடைய இயல்பு வாழ்க்கை சுதந்திரமாக வரும். இப்போ வந்து மக்கள் ஒரு திறந்த வழி சிறைச்சாலையில் இருக்கிறார். அப்படித்தான் விஸ்வநாதன் உருத்திரகுமரன் என்ற நாடு கடந்த தமிழீழ அரசின் அவர் சொல்றார். அப்ப அங்க போய் நின்று நாங்கள் அரசியல் வேலை திட்டத்தை செய்து மக்களை அரசியல் மயப்படுத்தின பிறகுதான் இப்ப தென்னாப்பிரிக்காவில எல்லாம் வந்து கருப்பின மக்கள் வந்து எப்ப அவர்களுக்கு அந்த வாக்குரிமை வழங்கப்பட்டதோ, நெல்சன் மண்டேலா வந்து எப்ப முதல் அதிபரானாரோ அது மாதிரி நாங்களும் வந்து அங்க போய் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். ஸ்ரீலங்கா அரச படைகள் வந்து ஒருபோதும் நமக்கு பாதுகாப்பு வழங்காது. அதனால வந்து எங்களுடைய மக்கள்ல வடிவா அவர்களை அரசியல் மயப்படுத்துறதுக்கு அங்க ஒரு ஐநாவினுடைய பாதுகாப்பு படை இருக்கும்போது நாங்கள் அரசியல் வேலை திட்டத்தை செய்து போட்டு அதுக்கு பிறகு இந்த பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு வடிவான இதை கொடுத்திருந்தேன். எனக்கும் அதை ஏற்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இங்கே மற்ற அமைப்பு என்னென்னு சொல்லுதுன்னு சொன்னால் தமிழீழம் ஆம் இல்லை, வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி தான் இவைகளுக்குள்ள பிரச்சனை நடக்குது. அப்போ இந்த நான் சொன்னான்ல, இந்த ஐயா சொல்றதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது. அதாவது ராஜபக்சேயை வந்து பகலில் தான் தூக்க வேணும், ஆ அதாவது ஐநா வாகனம் வெள்ள வேனில் வந்து உன்னை தூக்குவோம் என்று சொல்லி சொல்கிறார். இது ஒரு உணர்வு பூர்வமாக இருந்தாலும் இப்படித்தான் கொண்டு போனால் தான் எங்களோட மக்களுக்கு வந்து அது ஒரு தென்பா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி அந்த அம்மா சொல்கிறது சரி, அந்த ஊர்ல இருந்து விசிட்டர்ஸ் விசாவில் வந்தேன்னு சொன்னேன்ல, அவங்க செத்து போக போகிறாங்க, இப்போவே நடக்க கஷ்டப்படுறாங்க ராஜபக்சேக்கள். மஹிந்த ராஜபக்சே என்னன்னா கோத்தபாய ராஜபக்சே என்னன்னா இப்போ நடக்கவே கஷ்டப்படுறாங்க. கெதியா எந்த கோர்ட்டில் என்னன்னா வழக்கை போட்டு தூக்கி கொண்டு போங்க கொண்டு. அப்போ இன்னொரு விஷயம் இங்கே இருக்கு என்னன்னு சொல்லி சொன்னால், கனேடிய அரசு வந்து அதாவது வந்து ஐசிசி என்று சொல்கிற இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட், அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம், அது கேப்பில் இருக்குது. அதெல்லாம் நம்ம நம்முடைய ராஜபக்சேக்கள் வந்து கம்பி எண்ணி கொண்டிருக்க போகிற இடம். அங்கே வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு அரசு பரிந்துரை செய்ய வேணும். அது வந்து ரோஹிங்கா முஸ்லீம்களுக்கு நம்முடைய கனேடிய அரசு செஞ்சிருக்குது. அப்போ நாங்கள் கனேடிய அரசை வந்து இட்டி சுழச்சி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்போ கேட்டுக்கொண்டிருக்க கூடிய கேட்டுக்கொண்டிருக்கும் போது இப்போ ப்ரொக்ரஸிவ் கன்சர்வேட்டிவ் எனப்படும் இந்த கட்சி இருக்குல்ல, இப்போ எதிர்கட்சியாக இருக்கிற கட்சி வந்து அது வந்து சொல்லி இருக்குது ரெண்டு விஷயம் எங்களுக்கு உறுதி அளிச்சிருக்கணும். ஒன்று வந்து தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தாங்களே வந்து அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்து தமிழின படுகொலைக்கு காரணமானவர்கள் ராஜபக்சேக்களை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுவினம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் அவையில் எங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வேண்டாம், தமிழ் மக்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் முகமாக யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு துணை தூதரகம், கனேடிய துணை தூதரகம் நிறுவப்படும் என்று சொல்லியிருக்கிறேன். அதை வந்து நாங்கள் கட்டாயம் ஒரு இன்சிஸ்ட் பண்ணி, அதாவது கட்டாயம் அதை உறுதிப்படுத்தி செய்ய வேணும் என்னன்னு சொல்லி சொன்னால், பாதுகாப்பு மட்டுமில்லை, எங்களுடைய தமிழ் மக்களுக்கு நிறைய பணிகள் அது இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி அவையே வந்து அடுத்த முறை தேர்தலில் வெற்றி பெற்றா வந்து ராஜபக்சேக்களை நம்முடைய இன அழிப்பை வந்து அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்து நிறுத்துறதுக்கு அவையை வந்து அணியமாக நாங்கள் கூட்டி கொண்டு போகிறதுக்கு நல்ல அழுத்தங்கள் எல்லாம் கொடுக்க வேணும்னு தான் சொல்லிடுறேன். ஆனால் இந்த முறையே வந்து அவையில் வரக்கூடிய சாத்தியக்கூறு இருந்தது. ஆனால் நம்முடைய கனடாவில் வந்து பொருளாதார பெரிய வீழ்ச்சி கொண்டு வந்ததால் இப்போ இருக்கக்கூடிய லிபரல் அரசு அது ஒரு விபத்து மாதிரி தான் மாக்காணி அரசு வந்தது, அப்படி வந்துட்டுது. அது வந்து கனடியர்களுக்கும் எங்களுக்கு நல்லதாக இருந்தாலும் வந்து தமிழ் மக்களுக்கு அது பெரிய பலனை தர போ ஆகாது. இருப்பினும் அடுத்த வருங்காலங்களில் வந்து எங்களுக்கு இனி வருங்காலங்கள் எங்களின் காலங்கள், இன்றைக்கு இருட்டுத்தான் நாளை சூரியன் தலைக்கு மேலே வரும் என்று புதுவை ரத்தினதுரை ஐயா அவர்கள் நம்முடைய தமிழீழ தேசிய கவி அவைக்கள புலைவான் சொல்லியிருப்பார். இன்று இருட்டுத்தான் நாளை சூரியன் தலைக்கு மேலே வரும். அப்போ அதுக்காக நாங்கள் நம்பி வேலை செய்வோம். இந்த சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாம் வந்து அது வந்து போகும். ஆனால் நம்முடைய பெரிய வெளிச்சம் வந்து வெகு விரைவில் வரும் என்று சொல்லி நம்பிக்கொண்டு வேலை செய்வோம். அன்புறவுகளே, வாழ்தலினிது நாமார்க்கும் குடியலும் நம்ம நெஞ்சோம்.